காக்கும் சத்தியம்மா
ஆமா.
குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதோடே
பாடுகின்ற
பொன்னர் சங்கர் நங்காய் கதைவார வாரம் கணபதியே வாக்களிப்பார்.
ஆமா.
ஆமாயவா, நீங்க என்ன அந்த நேரத்துல தானே
அண்ணா
சரி.
ஏன் கூடிங்க
ஆமா
அண்ணா
நாம கொஞ்ச நேரம் அன்னைக்கு இளவாரி பேசிடுவோம், இளப்பாரி பேசிடுவோம்.
ஆமா. அடடா, எங்க எழப்பாரி பேசிடுவோம், அங்க எழப்பாரி பேசிடுவோம்.
அண்ணா நீங்க இந்த பாறை எங்க ஊடிங்க அண்ணா,
அண்ணா.
ஆமா.
நாம ரெண்டு பேரே இந்த பசியாரி பேசிடுவோம், பசியாரி பேசிடுவோம்
ஆஹா. ஆமா, இந்த பசியாரி பேசிடுவோம், இங்க பசியாரி பேசிடுவோம் ஆமா.
என்று சொல்லி அப்ப செல்லாண்டி அம்மன் எம்பெருமா மாயவருக்கு பால் பழமானது கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமாம். சரி.
கொடுத்தார்கள்.
அப்படி பால் பழமானது கொடுக்கின்ற பொழுது அப்ப எம்பெருமா மாயவர் தானே
அடடே.
சரி.
தன்னன் நன்னானே நன்னாம் தனன் நன்னானே நன்னாம் தனன் நன்னானே நன்னானே நன்னாம் தானானே நானே நன்னா.
சாமியே தன்னே நானே நன்னா நானன்னட நானே நன்னா நானன்னட நானே நன்னா நானே நன்னா நன்னா நானன்னட நானே நன்னா நானே நன்னா.
ஏலம்போடி அருந்தி இளநீரே தாகம் தீர்ந்து, ஏலம்போடி அருந்தி இளநீரே தாகம் தீர்ந்து, பாலும் போடி அருந்தி அப்போலவே மாயன் பன்னீரு தாகம் தீர்ந்தார் அப்போலவே.
இளநீரே தாகம் தீர்ந்து எந்த ஏலம் போடியாருந்து இளநீரே தாகம் தீர்ந்து ஏலம் போடியாருந்து இளநீரே தாகம் தீர்ந்து பாலும் போடியாருந்து அண்ணா அண்ணா எங்க பன்னீரே தாகம் தீர்ந்து அண்ணா அண்ணா.
அப்ப ஏலம்போடி அருந்தி
ஆமா.
ஆம்
இளநீர் தாகம் தீர்ந்தேன்
சரி.
அண்ணா.
பாலும் போடி அருந்தி பன்னீரே. அப்ப மாயவரும் செல்லாண்டியம்மனும் பசியாரி அமர்கின்ற பொழுது அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மன்,
ஆமாம்.
செல்லாண்டி
சரி.
அண்ணா உங்களை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டால்,
ஆம். கேட்டால்
கேட்டால்.
ஏனுங்கள் அண்ணா,
ஆமா.
அண்ணா.
வடநாட்டு காராள மக்கள் தானே.
சரி.
ஆனால் மக்கமார் இருவர் ரெண்டு பேர்களும்
ஆம். சரி.
ஆமா.
வானத்துக்கும் தெரியாமல் பூமிக்கும் தெரியாமல் நிலவரை சுரங்கத்திலே வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
தெரியாமல்
நம்ம கிட்ட இருக்குது.
ஆமா.
அப்படி வளர்ந்து வருகின்ற பொழுது அண்ணா
சரி.
ஆம்.
மூத்த குமாரன் பாருங்கள் அண்ணா,
சரி.
அண்ணா
கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறார்.
ஆமா.
சரி.
ஆனா இளைய குமாரன் பாருங்கண்ணா,
ஆம். அண்ணா.
பாருங்க அண்ணா.
ஒரே வேகமாக இருக்கிறார்கள் அண்ணா.
ஆமாங்க அண்ணா.
அதனால நாளைக்கு வளநாட்டை ஆட்சி பரிவாரம் பண்ணக்கூடிய காராள மக்கள்
ஏ.
மக்கள்.
ஆமாம்.
ஏனுங்கண்ணா,
ஆஹா.
ஏனுங்க அண்ணா?
19 ஆளக்கூடிய காராள சாமிகள்.
சரி.
ஆம்.
அதனாலே இவர்களுக்கு அருமைய காலங்கள் வரவேறுங்கள் அண்ணா.
ஆ.
நல்லா வர வேணும்.
அதனாலே
ஆம்.
ஆமா.
இவர்களுக்கு கல்வியானதை கற்றுக் கொடுக்க வேணும் அண்ணா.
ஆமாங்க அண்ணா.
கொடுக்க வேண்டும்.
அதனாலேங்கண்ணா,
ஆம்.
ஆமா.
ஏன்னா
ஏ.
ஆஹா.
குருவிழாவை படிக்கிற வித்த குருட்டு வித்தையா போயிடும்.
குருட்டு வித்தியா போயிரும்.
ஆமா.
அதனால என்ன,
ஆம்.
சரி.
மக்களுக்கு நீங்களே குருவாக இருந்து
ஆஹா.
இருந்து.
இருந்து.
அவர்களுக்கு 4 வேதம் 6 சாஸ்திரம்
ஆம்.
ஆமா.
64 கலைக்கான 96 தத்துவத்தையும்
சரி.
சரி.
கற்றுக் கொடுக்க வேணுங்கள் அண்ணா.
ஆஹா.
ஆமாங்க அண்ணா.
அதனாலதான் எங்களை கூப்பிட்டுங்க அண்ணா.
அப்படியா அம்மா?
ஆமாங்க அண்ணா.
சரி சரி, அப்படியே நல்லதுன்னு சொல்லி
சரி,
ஆம்.
கத்துக் கொடுக்க வேண்டும் நம்மளோட மக்கள் அல்லவா?
ஆமா
ஆமாம்.
ஆமா, நிச்சயமாகத்தான் கத்துக் கொடுக்க வேண்டும்.
சரி.
என்று சொல்லுகின்ற பொழுது
சொல்லுகின்ற பொழுது
ஆமாம்.
அண்ணா இன்னைக்கே அருமையான நாளாக இருக்கிறது.
ஏ. நல்ல நாளுங்க.
இருக்கிறது.
அதனால இதோ மக்கமார் தயார் பண்ணி கூட்டிட்டு வர்றேன்,
ஆம். ஆம்.
ஆமா
நீங்களே உருவாகிறது கற்றுக் கொடுங்கள் அண்ணா
ஆமா.
ஆமாம்.
என்று சொன்னார் செல்லாண்டி அம்மன்.
சரி.
ஆஹா.
இது கேட்ட மாயவர்
ஆம்.
மாயவர்.
அப்போ செல்லாண்டி மக்கமாரை ஒரு சீக்கிரமாக தயார் பண்ணி கூட்டிட்டு வா
ஏ. ஏனுங்க அண்ணா?
கூட்டி வா.
இதோ கொண்டுட்டு வரேன் அண்ணா.
என்று சொல்ல அவ செல்லாண்டி அம்மன் தானே எங்க வீமரும் காமரும் வில்லடக்கும் அனுமார் சாமிகளைத்தானே
ஆ. ஆமா.
சரி.
சாமியார் அங்காரம் செய்தாரே அந்நேரோ.
வேலையிலே.
நீராடி நீர் உழிஞ்சு நீதி உள்ள காரான சாமிகளுக்குத்தானே.
சரி.
ஆமாம்.
ஆனால்
ஆஹா.
சரி.
ஆடை ஆபரணங்களை எல்லாம் மாற்றி விட்டார்கள்.
ஆமாம்.
மாற்றிவிட்டு
சரி.
சரி.
குளக்கோட மண்டகத்தில் அழைத்து வந்து,
ஆமாம்.
அழைச்சு வந்து
அப்பா மக்களே,
சுவாமி.
மக்களே வேண்டி.
இதோ ஆண்டவனை வேண்டி திருநீரை வச்சுட்டு வாங்க என்று சொல்ல, அப்ப அண்ணமார் சாமி இருவர் ரெண்டு பேர்களும்
அம்மா. சரிங்க அம்மா. ஆம். ஆம்.
சரி.
அரகிறா என்ற சொல்லி அரணாரை வேண்டி,
வேண்டி.
வேண்டி.
சிவசிவா என்று சிவனாரை வேண்டி அணிந்தார் திருநீர்களை.
ஆம்.
ஆஹா.
சரி.
திருநீரை அணிந்துவிட்டு
சரி.
அடட.
மக்கவார் வருகின்ற பொழுது
ஆமா.
ஆமாம்.
அப்ப செல்லாண்டியம்மனும் மாயவரும் தானே
சரி.
சரி.
ஆசாரம் சாவடிகளை அமர்ந்திருக்கிறாங்க. இந்த நேரத்திலே
ஆமாம். சரி.
ஆ.
அந்த ஆசாரம் சாவடிக்குத்தானே வரு அண்ணகனி தம்பியும்
ஆமா.
அண்ணனுமே தம்பியும் அவங்க ரெண்டு
மாதாவோட மன்னவர்கள் வந்தோடனே.
மாதா கோட மன்னா மக்களிலே மக்கமாறு மன்னா வந்து
ஆனால் செல்லாண்டியுடைய மக்களிலே மக்கமார்கள் இருவர் ரெண்டு பேர்கள் வந்து நின்று, அப்ப செல்லாண்டி அம்மன் எம்பெருமா மாயவரத்தானே, அம்மா தாயே உங்களுக்கு இந்த நேரத்தில் தானே
ஆம். ஆமாம். ஆமா. தாயே.
ஆமா.
சரணம் அம்மா
சரணமம்மா.
சரணம் அம்மா
காரணம் அம்மா
தத்தையனைய திருமுடியே திருமுடியே
காரணம் காரணம் அம்மா
சரணமென்று
காரணம் அம்மா
சிவனாருடைய
திருமோகத்து திருமோகத்து
முக்காலிய வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
குடிவாழங்கிய சென்றாலிட்டே சென்றாலிட்டே
முக்கால வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
ஆடாடாட.
உரிவானங்கே தண்டட்டும் தண்டோடட்டும்.
அம்மா தாயே, தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேர்களுக்கும், தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம் தாயே,
அப்பா மக்களே, ஆமாம் அப்பா மக்களே, ஆம்
மிக்க சந்தோஷம்.
மிக்க மகிழ்ச்சி அப்பா, எந்திரி அப்பா.
பணிவான வணக்கம் தந்தை என்று சொல்லி
ஆம்
ஆமா
ஆட்டம் பணிந்தாங்கோ
சரி
ஆமா
சாமி ஆராடும் செய்தாங்கோ ஆராடுமே.
செய்தார்கள்.
அப்படி அட்டம் பணிகின்ற பொழுது
ஆம்
ஆமா
அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமார்களத்தானே
அடரே
ஆமா
அரசாமி எங்கள் நான் பெற்ற செல்வங்காலே
ஆமாம்
சரி
ஆமாம்
நாளைக்கு நாடாளும் மன்னர்களே நாடாளே
ஆமாம்
மன்னர்களா
என்ற செல்லாண்டியம்மன் அப்ப மக்கமார்களத்தானே இன்னைக்கு வாரினாலோ வாரினாலோ கையிலே அடத்தோ கையிலே அடத்தே
ஆமாம். ஆமடி கையில எடுத்து கையில எடுத்து
மக்களே வலது கண்ணோம் வலது கண்ணோ முத்தா வச்சு முத்தோ வச்சா
இந்த வாரியெல்லாம் வாரி நல்லா கையில எடுத்து கையில எடுத்து
அண்ணரே கையிலே அடத்தோ கையிலே அடத்தோ
இந்த வரணமுத்தா வரணமுத்தா தான் கொடுத்து தான் கொடுத்து
மக்களே கட்டினாலோ கட்டினாலோ தானானைத்தியே தானானைத்தோ
ஆமடி அங்காதான் அழைத்து தான் அழைத்து
தாயே கனிவாயே கனிவாயே மூத்தோ வச்சா மூத்தோ வச்சா
சாமி இந்த கட்டி நல்லா கட்டி நல்லா தானத்து தானத்து
மக்களே தானாச்சோ தானாச்சோ
என்ன கனிவாய முத்தமிட்டு முத்தமிட்டு.
அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமாரியர்கள்.
ஆமாம்.
அரிக்கையில் எடுத்தான்.